Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், டுடே இரவு எட்டு மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு பெரிய விசில் அடிங்க. C S K vs S R H match செம்ம மசா ஸ்டார்ட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் ஆரம்பமே டாஸின் போது நம்ம சின்னத்தல சுரேஷ் ரெய்னா தெறிக்க விட்டார் என்றுதான் சொல்லணும். டாஸின் போது நம்ம தலையை பற்றி ஒரு சூப்பரான ஸ்பீச் பண்ணினார் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா டாஸ்ல ரெய்னா பேசினாரா, அப்ப நம்ம தலை இல்லையான்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இன்ஜுரி காரணமாக இன்னைக்கு மேட்சில் நம்ம தலை தோனி சிசியர்களை பிளே பண்ண வைத்து அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே அணி கேப்டன் நம்ம சின்னத்தல சுரேஷ் ரெய்னா. இதுவரை நடந்த ஐபிஎல் மேட்சில் எந்த அணி கேப்டனாக இருந்தாலும் டாஸை வின் பண்ணி பவுலிங்கை தான் சூஸ் பண்ணுவதுண்டு. ஆனால் டுடே மேட்சில் நம்ம புது கேப்டன் ரெய்னாவுக்கு தான் டாஸ் விழுந்துச்சு. உடனே நம்ம ரெய்னா யோசிக்காமல் பேட்டிங்கை தேர்வு செய்தார். ரெய்னாவின் இந்த மூவிங் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது என்றுதான் சொல்லணும். ஏனென்றால் நம்ம தல தோனி எப்போதும் டாஸ் வின் பண்ணினால் பவுலிங்கை தான் சூஸ் பண்ணுவார். பட் நம்ம சின்ன தலை ஏன் பேட்டிங்கை தேர்வு செஞ்சார்னு அனைவரும் குழம்பி போன நிலையில் அதற்கு சூப்பரான ஆன்சர் பண்ணினார் ரெய்னா. ரெய்னாவின் இந்த ஸ்பீச்சை கேட்டவுடன் ஹைதராபாத் மைதானமே நம்ம தல தோனியின் பெயரை உச்சரித்தனர். அந்த அளவுக்கு ரெய்னா மாசான ஸ்பீச் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம ரெய்னா அப்படி என்ன தூள் கிளப்பினார் என்று மிக விரைவாக பார்க்கலாம். இன்னைக்கு மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு செய்வதுதான் கரெக்டான முடிவு என்றும், பட் இன்னைக்கு மேட்ச்ல எம் எஸ் தோனி கிடையாது, அவர் இல்லாமல் பிரஷரை சந்திப்பது மிகப்பெரிய கடினம் என்றும், மகியை பொறுத்தவரை எந்த ஒரு பிரஷரையும் சிறப்பாக தரமாக மேனேஜ் பண்ணி விடுவார். ஆனால் என்னால் அப்படி பிரஷரை சமாளிக்க முடியாது, அதனால் மட்டுமே டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செய்தேன் என்றும் நம்ம சின்னத்தல சுரேஷ் ரெய்னா ஒரு மாசான ஸ்பீச் பண்ணினார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, வெளிப்படையாக நம்ம சின்னத்தல ரெய்னா தோனி இல்லாமல் என்னால் பிரஷரை சந்திக்க முடியாது என்றும் அதனால் மட்டுமே பேட்டிங்கை தேர்வு செய்தேன் என்றும் உண்மையை உடைத்த நம்ம ரெய்னாவை பற்றியும் டுடே மேட்சில் ரெய்னாவின் இந்த கேப்டன் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுமா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். முதல் பேட்டிங் பிளே பண்ணி வரும் ஃபாப் டு பிளஸி மற்றும் ஷேன் வாட்சன் எஸ்ஆர்ஹெச் பவுலர்களை சும்மா சிக்ஸ் போருமா அடிச்சு நொறுக்கி தும்சம் செய்து செம்மையா பிளே பண்ணி வருகிறார்கள். தற்போது வரை நோ விக்கெட், அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்துள்ளனர். சரி நீங்க சொல்லுங்க, நம்ம தலை இல்லாமல் சின்ன தலை கேப்டன்சியில் சிஎஸ்கே மெர்சலா வின் பண்ணுவாங்களா என்றும் உங்க ஆப்ஷனை டாப் டக்கரா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.